செம்ம வெயில், சென்னை மாதிரி இருக்குங்க. 35 டிகிரி இருக்குன்னு நினைக்கிறேன். ஆமாம், தோலெல்லாம் எரிஞ்சிரும். ஸோ ஹாய், வணக்கங்க. நான் சேது. நம்ம ரெண்டாவது நாள் வியட்நாமில் இருக்க ஹோச்சிமின் சிட்டி என்று அழைக்கப்படக்கூடிய சைகூனில் இருக்கோம். ஸோ நேற்று வந்து செக்இன் பண்ணி நைட் லைஃப் ஹோச்சிமினில் பார்த்தோம். இன்றைக்கி வந்து என்ன பண்ண போகிறோம்னா, கொஞ்சம் சிட்டியில் இருக்க ஸ்பெஷல் அட்ராக்ஷன்ஸ்லாம் கொஞ்சம் பார்க்க போகிறோம். அதில் வந்து ஃபஸ்ட்டு வந்து ரொம்ப ஹை ரைஸ் பில்டிங் இங்கே கொஞ்சம் நிறைய ஃபேமஸ். அதில் ஒன்றான லேண்ட்மார்க் 81 தான் போய் விசிட் பண்ண போகிறோம். ஸோ பைக் டாக்ஸி புக் பண்ணலான்னு பார்த்தேன். ராப்பிடோ இங்கே வந்து கிராபு. ஸோ சரி பார்த்தா பக்கத்தில் 5 கிலோமீட்டர்ஸ் காட்டுது, 150 160 ருபீஸு. சரி இங்கே லோக்கலில் பஸ் டிரான்ஸ்போர்ட் எப்படி இருக்கும்னு பார்க்கலான்றதுக்காக பஸ் எடுத்து போகலான் இருக்கேன். சரி பார்க்கலாம் வாங்க. இந்த ஊர் ஈவினிங்கில் தாங்க ரொம்ப டிராஃபிக்காக இருக்குது. இது பீக் அவர். இப்போ வந்து இங்கே மணி 10 மணி காலையில். இங்கே இப்போ டிராஃபிக்கே இல்லை. ஆனால் ஈவினிங் பார்த்தீங்கன்னா செம்ம டிராஃபிக்கு. கொஞ்சம் இவங்களாம் மதியத்துக்கு மேலே தான் ஆக்டிவ் ஆவாங்களா. காலையில் 4 மணி வரைக்கும் பார்ட்டி பண்ணுறாங்க. நல்லா வைபான ஊருங்க அது. தாய்லாந்து, பேங்காக், பட்டாயா மாதிரி நல்லா வைபான ஊர். நிறைய கிளப்ஸ் இருக்குது இங்கே. நைட்டு பார்த்துருப்பீங்க. ஸோ அதனால் நல்லா ஆக்டிவேட் ஆகுது. நேற்றுக்கு ஆக்சுவலாக மண்டே நைட்டே இவ்வளோ பண்ணுறானுங்கன்னா அவனுக்கு சாட்டர்டே சண்டேலாம் கேட்க வேணாம், பார்த்துக்கோங்க எப்படி இருக்கும்னு. சரி பஸ் ஏறிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணலாம். பஸ் ஸ்டாப் வந்துட்டோம். பார்த்தீங்கன்னாலும் தெரியும், இங்கே ஃபுல்லாக பைக்கு தான் யூஸ் பண்ணுறாங்க. ஸ்கூட்டர் தாங்க அது. பைக்கு கூட பைக்னால் கியர் பைக்ஸ்லாம் இல்லை, வெறும் ஸ்கூட்டர் தான். ஸ்கூட்டரில் கியர்ஸ் வச்சுருக்காங்க பழைய M80 மாதிரி. அதெல்லாம் நிறைய ஹோண்டா தான் போகுது. மற்ற பைக்கெலாம் என்ன பேர்னே தெரில. ஹோண்டா ஆனால் நிறைய யூஸ் பண்ணுறாங்க. நம்ம போக வேண்டிய பஸ் வந்து 56. எங்கே போய் இறங்குனா லாஸ்ட்டு ஸ்டாப் வந்து ஃபிக்ஸ்டு ரேட்டு தான் போல். 6000ன்னு போட்டிருக்கு, இல்லை 7000ன்னு போட்டிருக்கு கூகுள் மேப்பில். நம்ம போய் இறங்க வேண்டிய இடம் ஏதோ சங்கு மனார். 56 வந்துருச்சுங்க. ஸோ ஃபிக்ஸட் ரேட் எங்கே ஏறி இறங்க இறங்கினாலும் 7000 டாக் வாங்குறாங்க.
நம்ம ஊர் மினி பஸ் மாதிரி தான் இருக்குது. பார்த்தீங்களா, மினி பஸ்ஸில் பவர் சாக்கெட்லாம் வச்சுருக்காங்க. நம்ம வேணா சார்ஜ் கூட பண்ணிக்கலாம் போல். மொபைல் தான் சார்ஜ் 30%, 38% இருக்குது. நைட்டு ஃபுல்லாக சார்ஜ் பண்ணேன். பட் அந்த யூஎஸ்பி போர்ட் ஒழுங்காக ஒர்க் ஆகலை போல், அப்படியே தான் இருக்குது சார்ஜ். சரி, நம்மக்கிட்ட அந்த பவர் பேங்க் இருக்குது, வச்சு சார்ஜ் பண்ணிக்கலாம். இறங்கிட்டேங்க. நோட் பண்ணிங்களா, இந்த ஊர்லேயும் வந்து ரைட் ஹேண்ட் டிரைவிங் தான். எப்படி வெஸ்டர்ன் கண்ட்ரீஸ்லாம் இருக்க மாதிரி ரோடு. ஆனால் வேற மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. எல்லாம் 3 வேஸு. இங்கே பாருங்க, ஒரு நல்லா பேட்சே இல்லைங்க, நல்லா போட்டிருக்கானுங்க. இந்த ஊர்லாம் டெவலப் ஆகாத ஊருன்னு சொன்னால் அவ்வளோ. நம்ம வியட்நாம்னு நான் ஃபஸ்ட்டு கேள்விப்பட்டேன். ஃபஸ்ட்டு முன்னாடிலாம் கேள்விப்பட்ட உடனே இந்த வாட்ச்லாம் பார்க்குறதுக்கெலாம் முன்னாடி அது ஏதோ ஒரு பஞ்சத்தில் அடிபட்ட ஊர் போல். ஏன்னா நம்ம தெரியும்ல, நிறைய இந்த ஊரோட வரலாறு படித்து பார்த்தீங்கன்னா தெரியும், இதெல்லாம் போர்லேருந்து மீண்ட ஊர். வியட்நாம் வார்லாம் நிறைய நிறைய வியட்நாமீஸ் வந்து இறந்துருக்காங்க. நீங்கள் தெரியும், கம்யூனிசம்னாலே அங்கே கண்டிப்பாக யூஎஸ்காரன் வந்து இந்த முதலாளித்துவத்துக்கும் கம்யூனிசத்துக்கும் எப்போவுமே செட் ஆகாது. எங்கெல்லாம் கம்யூனிஸ்ட் இருக்கோ அங்கெல்லாம் யூஎஸ்காரன் மண்டையை நுழைப்பான், தலையை நுழைச்சி அந்த மாதிரி இது பண்ணும்போது இவங்களுக்கு வந்து கம்யூனிஸ்ட் கண்ட்ரியான சைனா, ரஷ்யா, கியூபா இவங்கெல்லாம் ஆதரவு. அவங்களுக்கு வழக்கம் போல் முதலாளித்துவ நாடு மாதிரி இருக்கிற நாடுனால மற்ற நாடுகள் எல்லாமே அவங்களுக்கு ஆதரவு. இப்படி நிறைய இப்போ ஒரு 10 மில்லியன் ஆட்கள் கொல்லப்பட்டாங்க. இது 90ஸ்க்கு அப்புறம் டெவலப் ஆன ஊர் தாங்க இந்த ஊர். 90ஸ்க்கு அப்புறம் டெவலப் ஆகி பயங்கரமாக இருக்குங்க. செம்ம வெஸ்டர்னைஸ் ஆகிடுச்சு. நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் இருக்குது. டூரிசம் நிறைய வர்றதே ஃபஸ்ட்டு நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும். நம்ம ஊர் அதை வந்து கொஞ்சம் இது பண்ணணும். சென்னையில் மெயின் ரோடே இவ்வளோ மோசமாக இருக்குது. இப்போ தான் மெட்ரோவே வருது. இப்போ பாருங்கள், குண்டும் குழியும் எல்லா இடத்தையும் நோண்டி போட்டு வச்சுருக்கானுங்க. சாரி ஃபார் your கன்வீனியன்ஸ்னால் 5 வருஷத்துக்கு நம்மளை போட்டு ஆட்டி படைக்க போகிறானுங்க. ஒரு ரோடு அப்படி தான் இருக்குது. சரி பார்ப்போம், மாற்றங்கள் வரும்போது ஏற்றுக்கு தானே வேணும். மேப் போடுவோம். எங்கே போயிட்டுருக்கேன்? நான் பாட்டு போயிட்டுருக்கேன் பேசிக்கிட்டே. புலம்ப ஆரம்பித்தா புலம்பிக்கிட்டே இருப்பாங்க. நான் என்னன்னா, நம்ம அத்தனை பேர் 100 கோடி பேர் இருக்கோம், அவ்வளோ வரி கொடுக்குறோம், ஒழுங்கா ஒரு ரோடு போட முடியல. கரெக்டாக 5 வருஷத்துக்கு முன்னாடி எலெக்ஷன் வரும்போது மட்டும் ரோடை போட்டு விட்டு போயிடுறாங்க. நம்ம ஆளுங்களும் மறந்துட்டு போய் அதே கட்சிக்கு ஓட்டு போட்டுடுறோம். சரி, விளாக்ல எதுக்கு நம்ம அரசியல் எடுத்துக்கிட்டு தனியாக பேசினா பேசிக்கிட்டே போனோம்.
நல்லா உழைக்கிறாங்க மக்கள். மக்களுக்கு அதை திருப்பி செய்யலாம். உலகத்தில் யூத் ஃபோர்ஸ் அதிகம் உள்ள நாடுங்க நம்ம. அதை வேஸ்ட் பண்ணும்போது தான் ரொம்ப இதாக இருக்குது. சைனாலாம் கூட இப்போ குழந்தை பெற்றுக்கிறதெல்லாம் குறைஞ்சிருச்சு. இப்போ கொஞ்ச நாளில் வந்து வயசானவங்க தான் இருப்பாங்க. நம்ம ஊர் அப்படி இல்லை, யங் ஃபோர்ஸ் அப்படியே மெயின்டைன் பண்ணிக்கிட்டு இருக்கோம். பேசிக் இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் கண்டிப்பாக வந்து நாட்டோட வளர்ச்சிக்கு ரொம்ப முக்கியம். எது இருக்கக்கூடிய ரோடு கண்டிப்பாக போடணும். இங்கே செங்கல்பட்டு டோலுக்கு தாண்டினீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எவ்வளோ குண்டு குழி இருக்குன்னு தெரியுங்களா? எதுக்கு அந்த டோலில் அவ்வளோ காசு வாங்குறானுங்கன்னே தெரில. டோல் வச்சு 20 வருஷம் இருக்கும், ரோடும் போட மாட்டானுங்க, மெயின்டைனும் பண்ண மாட்டானுங்க. காரில் டயர் மாற்றுறது தான் மிச்சம் அந்த காசுக்கு. அவ்வளோ தூரம் இருக்கும்போது காசு மட்டும் ஆனால் 60 ரூபா இருந்து 90 ரூபா மாற்றிடுறானுங்க. எதுக்கு வாங்குறானுங்கன்னு தெரியல. அவ்வளோ குண்டு குழியுமா இருக்க ரோட்டுக்கு ரோடை எக்ஸ்பாண்டும் பண்ணதில்லை, அப்படியே தான் இருக்குது. இங்கே பாருங்கள், இது எத்தனை வேன்னு பாருங்கள். 1 2 3 4 வே இருக்குது. 4 லேன் இருக்குது. 4 லேனு. ஒரு பக்கம் 4, அந்த பக்கம் 4, 8. ஊருக்குள்ளே 8 வழிச்சாலை போட்டு வச்சுருக்காங்க. சரி இருங்க, மேப் பார்த்துட்டு அப்படியே நான் லேண்ட்மார்க் போய் பார்த்துட்டு வரேன். செம்ம பெரிய அப்பார்ட்மெண்ட் நீங்கள் பாருங்கள், பெருசு பெருசு. வெளியே துணியெலாம் காயுது. சர்வீஸ் அப்பார்ட்மெண்ட்டு தான் அது. வான்சி கியூ டின் டாக்டோ. இந்த ஊர்க்காரங்களுக்கு ஒரிஜினல் ஆல்ஃபபெட்ஸ் கிடையாது, இங்கிலீஷ்லேருந்து தான் கடன் வாங்கியிருக்கானுங்க. மேலே அப்படியே கொம்பு கொம்பா போட்டு சொல்லிக்கிறாங்க. Landmark 81 autograph collection hotels 350 meters. இந்த சைடு காட்டுது, நம்ம அதே போய் போவோம். பறக்கிறாங்களே பைக்கில். பகலில் பாருங்க எம்டியாக இருக்குது. ரோடெல்லாம் எப்படி போட்டிருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள் நீங்கள் ஒரு நிமிஷம். குவாலிட்டி நாங்கள் ரோடு போடுறது கூட முக்கியம் இல்லை, அந்த ரோடோட குவாலிட்டி நடக்கும்போதே தெரியும். இங்கே சந்துக்குள்ளெல்லாம் ரோடு போட வேணாம். ஒரு மெயின் சிட்டியில் மெயின் ரோடுகளை ஒழுங்காக போடாமல், அதுதான் பைக்லலாம் நீங்கள் போயிட்டு வந்துட்டு பாருங்களேன், மூஞ்சி ஃபுல்லாக கருப்பாயிடும், கண்ணுலலாம் இவ்வளோ கருப்பு வரும். ஆனால் நம்ம போயிடுச்சுன்னா யாரை கேட்க முடியும்?
நம்ம உடம்பு நம்ம தான் பார்த்துக்கணும். இந்தியாவில் பிறந்தது ஒரு பக்கம் பெருமையாக இருந்தாலும், ஒரு பக்கம் இந்த மாதிரி காசெல்லாம் ஒரு சைடே போய் சேர்றது இதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப இதாக இருக்குது. என்ன மக்களாட்சியோ. ஹூண்டாய் காசு நிற்கிதுங்க. இது பாருங்க இனோவா. கொரியா கார்ஸு, ஜப்பான் கார்ஸ்லாம் இது பண்ணுறாங்க. என்ன கார்? போர்ஷுங்க அது. போர்ஷா? ஆமாம், போர்ஷ் மாதிரி தான் இருக்குது. நம்ம ஊர் இருக்க இனோவா அதே 2.0 லிட்ரு, 2 லிட்ரு காரு. அது ஹோண்டா டக்ஸான் மாடல். போர்ஷ் தாங்க இது. போர்ஷ் 5 லிட்ரு. ஜாகுவாரா? ஓ, ஜாகுவாருங்க. ஆனால் முன்னாடி சிம்பிள் இல்லை. பா, 5.1 5 லிட்டரா? இத்தனோண்டு வண்டியில் 5 லிட்டரா என்ன பவராக இருக்கும். பா, இந்த ஊருக்கு எதுக்கு ஹோச்சிமின்னு பேர் வந்துச்சு தெரியுங்களா? அவர் ஒரு பெரிய கம்யூனிஸ்ட் தலைவருங்க. இந்த ஊரோட, நம்ம ஊருக்கு காந்தி மாதிரி வியட்நாமுக்கு ஹோச்சிமின். அவர் தான் அவ்வளோ போராடி உங்களோட உரிமையெல்லாம் மீட்டு எடுத்திருக்காரு. அதனால தான் இந்த ஊரோட பேர் சைகோன். ஆக்சுவலாக சைகோன், சைகோன், சைகோன். இவங்க வந்து அவரோட நினைவாக இந்த ஊருக்கு வந்து இந்த சிட்டி ஃபார்ம் பண்ணி இந்த சிட்டியை வந்து அவங்களுக்கு அவரோட பேர் வச்சுருக்காங்க. சமல்ல நம்ம ஊர்க்காரங்களே 2 செங்கல் 2 பில்டிங்கை கட்டி விட்டு உன் தாத்தா பேரையும் அப்பா பேரையும் வச்சு விட்டு போயிடுவாங்க. சரி, இன்னைக்கு என்ன ரொம்ப அரசியல் வருது. சார்ஜ் வேறு கம்மியாயிடுச்சுங்க. நான் அப்படியே எங்கேயும் மாற்றுறேன். 23% இருக்குது தான் நினைக்கிறேன். மேலே இருக்கு. ஆமாம், மேலே தாங்க இருக்குது. கழுத்தே வலிக்குதுங்க மேலே பார்க்குறதுக்கு. பா, யாரா நீங்கள்? இந்த ஒரு பில்டிங் போதுங்க இவங்களோட வளர்ச்சி சொல்கிறதுக்கு. ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு பதம்மாங்களே, அந்த மாதிரி. லேண்ட்மார்க், இதுவும் லேண்ட்மார்க் தான், அதுவும் லேண்ட்மார்க் தான். எப்படி உள்ளே போகிறதுன்னு பார்ப்போம். இந்த ஊருக்காரவங்க கிட்டத்தட்ட நம்ம டிராபிக்கல் வெதரில் தான் இருக்காங்க. ஆனால் எப்படி இவ்வளோ சிறப்பாக இருக்கானுங்கன்னு தெரியலையே. சைனாக்காரனுங்க கூட நம்மளுக்கு மேலே. எப்படி நார்த்து போக போக கொஞ்சம் வரும்னு பார்க்கலாம். இந்த ஏஷியன் பீப்புளும் அப்படியே இவங்க தாய்வானிஷு, வியட்நாமீஸு, இந்தோனேஷியன்ஸ் கூட கொஞ்சம் கருப்பாக இருப்பாங்க லைட்டாக நம்ம கலரில்.
ஆனால் இவங்க வந்து செம்ம சகப்புங்க. ஃபாரினர்ஸ்க்கு டஃப் கொடுப்பானுங்க. இவனுங்களும் ஃபாரினர்ஸ் தானே. வெஸ்டர்ன் கண்ட்ரி பீப்புளுக்கு டஃப் கொடுப்பானுங்க. நம்மளுக்கு எல்லாமே வெள்ளைக்காரங்க தான். கீழே மால் மாதிரி வச்சுருக்காங்க. இன்டர்நேஷ்னல் பிராண்ட்ஸ் எல்லாம் இருக்குது இங்கே. குச்சி, டாமி ஹில்ஃபிகர் எல்லாமே. அந்த லேண்ட்மார்க் 81ஓட என்ட்ரன்ஸ் கண்டுபிடிச்சி அவனுக்கிட்ட டிக்கெட் வாங்கணும். இது என்ட்ரன்ஸ்னால் அந்த டிக்கெட் கவுண்டர் கண்டுபிடிச்சி. சினிமாஸ், இந்த ஊரில் கூட சினிமா இருக்குது. இவங்க எந்த ஒரு உங்களுக்கும் தனியாக சினிமா இருக்கும். ஒன் சைவாக் சினிமாஸ் 3 லட்சம் டாங் வருது. 3 லட்சம் டாங்னா கிட்டத்தட்ட 1000 ரூபாய். ஸோ 1000 ரூபாய்க்கு எதுவுமே இல்லைங்க, வியூ மட்டும்தான். அதை விட சில இதெல்லாம் இருந்தது. சம் இந்த என்டர்டெயின்மெண்ட்டு, இந்த விஆர் கேம்ஸ் சம்திங் அதெல்லாம் வேணாம் அப்படின்ட்டேன் நான். ஜஸ்ட் இது மட்டும் பார்த்துட்டு இந்த பார்த்தீங்களா 3 லட்சம் போட்டிருப்பாங்க. Down third floor for 81 for go down. ஆமாம், ஒன்று எழுதி கொடுத்துருக்கு. பார்ப்போம். Fly high, reach for the sky high.
この下されるこれです。
79行って
79、80行って、
79行って1
かわいい。
え、70 9。
79。これ多分息子さんだけですよね。
これな、外は見えんだね。普通ほら、なんかタワーとか、ガラス張りになっとんやな。
あ、そうですね。はい。お楽しみやと思います。
Lift போகிறதே தெரில,
俺も2000キロ。
もう
俺も持ってくるから。
GoPro。
YouTuber みたいなことするの。
いや、会社には GoPro あるじゃん。
おお、本当ですか。
仕事用で買ったんですよ。
காதே அடைக்குதுங்க.
俺もこれ持ってきて。
あ、全然違うんですか、その。
いや、マジ iPhone の方が楽ですよ。
iPhone で撮るのと。
iPhone の方が
あ、そうなの。
楽ですよ。こうやって撮れる。
こうつけてした方が、画像がいいとかじゃないですか、GoPro。
画像は確かにいいけど、まあ iPhone も今変わらんもんね、あんまり。
いや、普通のパソコンで GoPro 用に撮ったら重たいっす。
うん。
<coughs> なんか気圧が耳がキーンって。
耳が痛い。あ、もう12時か、今。
早っ、登るの。開けた時の衝撃とかないですか？
お耳。
Thank you.
いや、開けたらもうなんかビューとかじゃないかい。全然変わらなかった。
79th floor. ஆக்சுவலாக 81 தான் அந்த அப்சர்வேஷன் டெக்கெல்லாம் இருக்குது. இந்த இங்கேயே பாருங்களேன். வா,
美味しそうな匂いする。
வியூ என்ன ஒரு அருமையாக இருக்குது பார்த்தீங்களா? ஒரு சினிமேட்டிக் வீடியோ ஒன்று பார்த்துட்டு வந்துடுவோமா? வாங்க. சொன்னேன்ல அந்த 8 வழிச்சாலை. ஒரு நிமிஷம். எத்தனை பில்டிங்ஸ் இருக்கு பாருங்க, ஹை ரைஸ் பில்டிங்ஸ். இந்த பக்கம், இந்த பக்கம், இந்த பக்கம். முதல்ல எல்லாம் கூட பாருங்க, தெரியுதா எப்படி? இந்த பக்கம் எங்கடா இருக்க? ஆ, பண்ணிட்டோம்ல. நீங்களே என் கூட சேர்ந்து பைனாகுலரில் பார்த்துட்டீங்க. இங்கேருந்தெல்லாம் விழுந்தெல்லாம் சாய வேணாம். இங்கேருந்து கீழே விழுந்தால் பாதி வழியிலே உயிர் போயிடும். பிரச்சனை இல்லை, பாடி மட்டும்தான் லேண்ட் ஆகும். நாளைக்கு தான் விழுவோம்னு நினைக்கிறேன். ஹெலிபேட்லாம் வச்சுருக்காங்க. சன்வா செம்மையாக இருக்குது பாருங்களேன் ஊர். என்ன அழகாக மெயின்டைன் பண்ணி பாருங்கள். ரிவர்லாம் சூப்பராக போகுது, எஸ் மாதிரி போயிட்டுருக்கு. ஆக்சுவலாக நேற்று ஃப்ளைட்லேருந்து மேலேருந்து பார்க்கும்போது நல்லா இருந்ததுங்க. இந்த ஊர் ஃபுல்லாக நல்ல தண்ணி, நல்ல தண்ணிங்க இது. ஆக்சுவலாக நம்ம ஊர் மாதிரி கூவம் கிடையாது, இது நல்ல வாட்டரு. உங்களோட மெயின் ரிசோர்ஸு. தண்ணி பார்க்குறதுக்கு இப்படி கலங்கலாக தெரியுது, பட் இது நல்ல ஒரு வாட்டரு பார்த்தீங்களா. இது ஆக்சுவலாக இந்த ஷிப்பு நேராக போய் கடலில் ஜாயிண்ட் ஆகுது. இந்த கால்வாயெல்லாம் இருக்குங்களா, சூயஸ் மாதிரி, அது மாதிரி இது ஒரு கால்வாய் மாதிரி யூஸ் பண்ணுறாங்க பார்த்தீங்களா. பெரிய பெரிய கப்பல்லாம் இதில் போயிட்டு அப்படியே போய் இங்கே ஹார்பர் தெரியுதுங்களா, அதான் ஹார்பரு அங்கே வருது. அங்கேருந்து அப்படியே நேராக கடலில் போயிடுது.
செம்ம ஆர்கனைஸ்டுங்க இந்த ஊர். ஒருத்த ஆனால் மேலே வந்தது 1000 ரூபாய்க்கு. சும்மா வந்து நின்றுட்டு போகலாம், வேறு எதுவுமே தேவையில்ல. ஆக்சுவலாக ரெஸ்டாரண்ட்ஸ்லாம் கூட இருக்குது, நீங்கள் வேணால் சாப்பிட்டுக்கலாம். தனியாக பேமெண்ட் இருக்குது. இல்லை டிக்கெட்லேயே சில இதெல்லாம் இருக்குது. சம் ஒன் ட்ரிங்க், அந்த விஆர் கேம்ஸ்லாம் இருந்தது. அதெல்லாம் அது சின்ன பசங்க மாதிரி விளாண்டுக்கலாம். வேணா நீங்கள் வந்தீங்கன்னா, ஃப்ரெண்ட்ஸாக இருந்தீங்கன்னா என்ஜாய் பண்ணலாம் ஜாலியாக. கொஞ்சம் ஆனால் ரொம்ப கவனமாக தான் இருக்கணுங்க. பாருங்க, அமங் the stars 38,265 metre ஹைட்டில் இருக்கும் ரொம்ப. So this is the lift. மூணாவது ஃப்ளோர் போகலாம். பசிக்குதுங்க, ஏதாவது சாப்பிட்லாம். அந்த மொபைல் சார்ஜ் பண்ணணும். மொபைலோட கேமரா சார்ஜ் பண்ணோம். அவ்வளோ தூரத்துக்கு வந்து கேமரா ஆஃப் ஆகிடுச்சு. அழுத்திட்டேன். ஆக்சுவலாக வரும்போது 79லேருந்து 2 ஃப்ளோர் மேலே ஏறி நடந்து வரணும். கீழே போகிறப்ப எக்ஸிட் டேரெக்டாக தேர்ட் ஃப்ளோர் கொடுத்துருக்காங்க. இறங்குறப்ப காதடைக்குதுங்க, செம்ம ஸ்பீடாக இறங்குது, கீழே விழுகிற மாதிரி. ஐயோ, உண்மையிலே ஃப்ளைட் லேண்டிங் மாதிரி தாங்க, காது செம்ம அடைக்குது. ஸோ இவ்வளோ தூரம் ஹைட்டில் ஒர்க் பண்ணி கட்டியிருக்கானுங்க பாருங்க. பெரிய ஆளுங்க அவனுங்க, பெரிய மனசு வேணும் அவனுங்களுக்கெல்லாம். இந்த மாதிரி வாழ்க்கையை தியாகம் பண்ணி கட்டடம் கட்டுறதுக்கு. தியாகம் பண்ணி கட்டினாங்களா இல்லை அவங்களோட தேவையான்னு தெரியலை. திறப்பா அப்பா ஸ்டக் ஆகிட்டேன். டேபிள் திறப்பா. லியா டிடிஎம் ஒன்றாம் நினைக்கிறேன். ஓ, என்ட்ரி வேறு பாயிண்ட், எக்ஸிட் வேறு பாயிண்ட் போல். சரி ஓகே, இருங்க, எங்கேயாவது ஹோட்டல் கிடச்சா நான் சார்ஜ் போடுறதுக்கு பார்க்குறேன்.